இது பிக்ஷாடனர் சிற்பம். தாருகா வன முனிவர்களை எல்லாம் அவர்களுடைய ஆணவத்தை அழித்து அருள் செய்வதற்காக எடுத்த திருக்கோலம். அங்கே முனி பத்தினியர். ஒரு அற்புதமான திருக்கோலம். நேரடியாகவே இறைவன் அங்கே நம் எதிரே நிற்பது போன்ற ஒரு அழகிய திரு இது சிற்பம். அந்த ஜடாமுடி, அணிந்திருக்கக்கூடிய மாலை, கையிலே வந்து பிஷையோடு அந்த ஆயுதம் அவர் தாங்கியிருக்கக்கூடிய தண்டம் என்று சொல்லலாம். அது சிவசிவா. கீழே அந்த வாகனம் நாய் பைரவர். சிவா சிவா. இது பைரவர் கோலம் என்று சொல்வார்கள். இதை பிக்ஷாடனர் என்று சொல்வார்கள். இந்த தாருகாவன முனிவர் அந்த ம பெண்களை எல்லாம் வந்து மயக்கி அந்த தாருகாவன முனிவர்களுடைய தான் என்ற அகந்தியை நீக்கி அவர்கள் நம்ம வந்து வேத சடங்குகள் செய்தால் போதும், சிவபெருமானெல்லாம் தேவையில்லை என்று அந்த சடங்குகள் மூலம் வேள்வியில் எழக்கூடிய அந்த நன்மைகளை எல்லாம் பெற்று அதனால் இறைவனையே மறந்துவிட்ட ஒரு ஆணவத்தில் அறிவு மறைக்கப்பட்டு தான் தான் இந்த உலகத்திலேயே உயர்ந்த பிறப்பு உடையவர்கள், தமது பெண்டீர் தான் உலகத்திலேயே கற்பரசிகள் என்று ஒரு ஆணவத்தோடு பெருமானையை மறந்து திரிந்த அந்த இழிநிலையிலிருந்து அவர்களை மீட்டெடுத்து அவர்களுக்கு ஞானத்தை புகட்டி தன்னுடைய பரத்துவத்தை உணர்த்துவதற்காக செய்த வரலாறு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திருக்கோலம்.